வணக்கம். அதிகாரம் 50 இடனறிதல் குறள் எண் 496. கடலோடா கால்வ நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். கடலோடா அப்படின்னா கடலில் ஓடாது. எது? கால்வல் நெடுந்தேன், அதாவது வலிமையான சக்கரங்களை உடையக்கூடிய கால்வல், கால் வலிமையுடைய, அதாவது வலிமையான சக்கரங்களை உடைய நெடுந்தேர்னா பெரிய தேர், நெடுந்தேர் பெரிய தேரானது கடலில் ஓடாது. கடலோடும் கடலில் ஓடக்கூடிய நாவாயும் கப்பலும், கடலில் கப்பல் ஓடும் அல்லவா, அதுவானது ஓடாது. இதில் ஓடாது, நிலத்து, நிலத்தில் ஓடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் மூலமாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கடலில் ஓடக்கூடிய கப்பலானது நிலத்தில் ஓடாது, நிலத்தில் ஓடக்கூடிய வலிமை மிக்க தேரானது கப்பலில், அதாவது கடலில் ஓடாது. அதாவது எந்த இடத்தில் எது நடக்க வேண்டுமோ, எந்த இடத்தில் எது செய்ய முடியுமோ அதனைத்தான் நாம் செய்ய முடியும், வேறு எதையும் செய்ய முடியாது. அதை தான் திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக ரொம்ப அழகாக உணர்த்தியிருக்காங்க. குறள் விளக்கம்: வலிமையான சக்கரங்களை உடைய பெரிய தேரானது கடலில் ஓடாது, கடலில் செல்லும் பெருங்கப்பலானது நிலத்தில் ஓடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.